நண்பர்களே, நாம் தினமும் காணும் சூரியனின் தோற்றம் பல லட்சக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் உள்ளதால், அது ஒரு ஒளிதரும் மிகப்பெரிய கோளம் என்று மட்டுமே நாம் பாடப்புத்தகங்களில் படித்திருக்கிறோம். ஆனால் சூரியனின் மேற்பரப்பு எவ்வாறு இருக்கும் என்று நம்மில் பலருக்கும் தெரியாது. அது எப்படி இருக்கும், அதனுள் என்னென்ன இருக்கும் என்பதைப் பற்றி இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்வோம். சூரியனின் வெளிப்புற பகுதி சுருக்கமாக ஃபோட்டோஸ்பியர் என அழைக்கப்படுகிறது. தமிழில் இதை ஒளிக்கோளம் என்கிறோம். இதன் தோற்றம் மற்றும் இயல்புகள் மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளன. சூரியனின் மேற்பரப்பு ஒளிரும் பகுதியாக இருக்கிறது. இதன் வெப்பம் சுமார் 5500 டிகிரி செல்சியஸ், அதாவது 9932 டிகிரி ஃபேரன்ஹீட் ஆக உள்ளது. இது ஒரு வாயுக்கோளமாக, அதாவது காசியஸ் ஸ்பியர் ஆகத் தோன்றும். நம் கண்களுக்கு ஒரே நேரத்தில் தூய வெளிச்சமாக தெரியும். சூரிய மேற்பரப்பில் சிறிய துகள்களாக காட்சியளிக்கும் இவற்றை கிரானியூல்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு கிரானியூலும் சுமார் 1000 கிலோமீட்டர் அகலமுடையது. இந்த கிரானியூல்ஸ்கள் வெப்பக்காற்றின் அடையாளமாக இருக்கிறது. சூரியனின் மேற்பரப்பில் இருண்ட தழும்புகள் போன்று காணப்படும் இவைகள் சூரியக்கரைகள் சன்ஸ்பாட்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. இவை சூரிய காந்தப்புலத்தின் காரணமாக உருவாகின்றன. இவை குளிர்ந்த பகுதிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும். சூரிய மேற்பரப்பிலிருந்து வெளியே வரும் தோரணங்களைப் போன்ற பெரிய வாயுக்களாக இருக்கும் இவை புரோமினன்சஸ் என்று அழைக்கப்படுகிறது. சூரிய மேற்பரப்பு முழுவதும் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்கள் கொண்டிருக்கிறது. கொந்தளிப்பான மற்றும் இயக்கத்தில் இருக்கும் இந்த மேற்பரப்பு சூரியகாந்த புலத்தின் மூலமாக மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. சூரியனின் மேற்பரப்பு சூரிய ஒளி மற்றும் வெப்பத்தின் மூலமாக பூமியை பாதிக்கிறது. இங்கு உருவாகும் எரிவாயுக்கள் அணுக்கரு இணைப்பு நியூக்ளியர் ஃபியூஷன் மூலம் நமக்கு ஆற்றலை வழங்குகிறது. சுருக்கமாகச் சொன்னால், சூரியனின் மேற்பரப்பு ஒரு உயிருடன் நடமாடும் கொந்தளிக்கும் வாயு கோளமாகும். இது புவிக்கு ஆற்றல் மற்றும் ஒளி வழங்கும் முக்கிய தளமாக விளங்குகிறது.